திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த சிவாயம் சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நாம் பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது 8ஆம் திருமுறையில் இருந்து திருவாசகத்தில் Manickavasagar பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி என்கின்ற இந்த பதிகத்தை நாம் பயிற்சி செய்ய போகின்றோம். இந்த பதிகத்தின் பெயர் பண் புறநீர்மை, ராகம் பூபாலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகம் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார் என்கின்ற கூற்றுப்படி மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தின் முன்னுரையை நாம் முதலில் பார்த்துவிட்டு அதற்கு பின் ஒவ்வொரு பாடல்களுக்கும் உரிய பொருளை நாம் பார்க்கலாம். மாணிக்கவாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையில் இன்றைய ஆவுடையார் கோயில் எழுந்தருளி இருக்கின்ற இடம். விடியற்காலத்தில் இறைவனை துயில் எழுப்புவதாக திருப்பள்ளியெழுச்சி என்னும் இதனை அருளி செய்தார். திருப்பள்ளியெழுச்சி என்பது சுப்பிரபாதம் என வடமொழியில் வழங்கும் வைகரையில் அதிகாலை பொழுதில் இருள் நீங்க ஒளி எழுவது போல ஞான ஒளி வெளிப்படுகின்ற முறைமையை இப்பாடல்கள் குறிக்கின்றன. மேலும் இது நம்முள் உறங்கும் இறைவனை துயில் எழுப்புவதுமாம் என்று மிகவும் அற்புதமாக Manickavasagar சுவாமிகள் இந்த பதிகத்தை அருளியிருக்கின்றார். இப்பொழுது முதல் பாடலுக்குரிய பொருளை நாம் பார்க்கலாம். என் வாழ்வுக்கு தாரகமாகிய பொருளே, சேற்றினிடத்து இதழ்களை உடைய தாமரை மலர்கள் மலர்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, உயர்ந்த இடபக்கொடியை உடையோனே, என்னை அடிமையாக உடையவனே, தலைவனே, வணக்கம். பொழுது விடிந்தது. தாமரை போலும் திருவடிகளுக்கு ஒப்பாக இரண்டு மலர்களை கொண்டு சாத்தி அதன் பயனாக உன்னுடைய திருமுகத்தில் எங்களுக்கு அருளோடு மலர்கின்ற அழகிய நகையினை கண்டு உன் திருவடியை தொழுவோம். பள்ளி எழுந்தருள்வாயாக. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள். பெரியோய், திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, அருட்செல்வத்தை கொடுக்க வருகின்ற இன்ப மலையே, அலைகளை உடைய கடல் போன்றவனே, சூரியன் தேர்ப்பாகன் இந்திரன் திசையாகிய கீழ்திசை அடைந்தான். இருள் முழுவதும் நீங்கிவிட்டது. உதயமலையில் உனது திருமுகத்தினின்றும் தோன்றுகின்ற கருணையைப் போல சூரியன் மேல் எழுந்தோறும் உனது கண் போன்ற வாசனை பொருந்திய தாமரை விரிய அவ்விடத்தில் பொருந்திய கூட்டமாகவும் வரிசையாகவும் விளங்குகின்ற வண்டுகள் இசை பாடுகின்றன. இவற்றை திருவுள்ள பற்றுக, பள்ளி எழுந்தருள்வாயாக. மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: தேவனே, திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவரும் அறிதற்கு அரியவனே, எங்களுக்கு எளியவனே, எம் தலைவனே, அழகிய குயில்கள் கூவின, கோழிகள் கூவின, பறவைகள் ஒலித்தன, சங்குகள் முழங்கின, நட்சத்திரங்களின் ஒளி மங்கியது, உதயகாலத்து வெளிச்சம் தோன்றுகிறது. எமக்கு அன்புடன் சிறந்த நெருங்கிய வீரக்கழல் அணிந்த திருவடிகள் இரண்டையும் காட்டுவாயாக, பள்ளி எழுந்தருள்வாயாக. நான்காவது பாடலுக்குரிய பொருள்: திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற பெருமானே, அடியேனையும் அடிமை கொண்டு இனிய அருளை செய்கின்ற எம் தலைவனே, இனிய ஓசையை உடைய வீணையை உடையவரும் யாழினை உடையவரும் ஒரு பக்கத்தில் நெருங்கிய தொடுக்கப்பட்ட மலர்களாகிய மாலைகளை ஏந்திய கையை உடையவரும் ஒரு பக்கத்தில் வணங்குதலை உடையவரும் அழுகை துவழுதலை உடையவரும் சூழ்ந்து ஒரு பக்கத்தில் தலையின் மீது இரு கைகளையும் குவித்து கும்பிடுபவர் ஒரு பக்கத்தில் உள்ளார். அவர்களுக்கெல்லாம் அருள் புரிய பள்ளி எழுந்தருள்வாயாக. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: குளிர்ச்சியை கொண்ட வயல் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு அரசனே, நினைத்தற்கும் அருமையானவனே, எங்கள் எழுந்தருளி வந்து குற்றங்களை போக்கி எங்களை ஆட்கொண்டு அருளுகின்ற எம்பெருமானே, உன்னை எல்லாம் பூதங்களிலும் நின்றாய் என்று பலரும் சொல்வதும் போதலும் வருதலும் இல்லாதவன் என்று அறிவுடையோர் இசைப்பாடல்களை பாடுவதும் ஆனந்த கூத்தாடுவதும் தவிர உன்னை நேரே பார்த்தறிந்தவர்களை நாங்கள் கேட்டு அறிந்ததும் இல்லை. ஆயினும் நாங்கள் நேரே காணும்படி பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. ஆறாவது பாடலுக்குரிய பொருள்: உமையம்மைக்கு மணவாளனே, கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் விரிய பெற்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் செய்கின்ற எம்பெருமானே, மனவிரிவு ஒடுங்க பற்றற்று இருந்து உணர்கின்ற உன் அன்பர்கள் உன்பால் அடைந்து பிறவி தளையை அறுத்தவராய் உள்ளவர்களும் மை பொருந்திய கண்களை உடைய பெண்களும் மனித இயல்பில் நின்றே உன்னை வணங்கி நிற்கின்றார்கள். பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. ஏழாவது பாடலுக்குரிய பொருள்: பழம்பொருளானது கனியின் சுவை போன்றது எனவும் அமுதத்தை ஒத்தது எனவும் அறிவதற்கு அருமையானது எனவும் அறிதற்கு எளிமையானது எனவும் வாதிட்டு தேவரும் உண்மையை அறியாத நிலையில் எம்பெருமான் இருப்பார். இதுவே அப்பரமனது திருவடி திருவுரு கொண்டு வந்த சிவனே அப்பெருமான் என்று நாங்கள் தெளிவாகச் சொல்லும்படியாகவே இவ்வுலகத்தில் எழுந்தருளுகின்ற தேன் பெருகுகின்ற சோலை சூழ்ந்த திரு உத்தரகோச மங்கையில் எழுந்தருளி இருப்பவனே, திருப்பெருந்துறைக்கு அரசனே, எம்பெருமானே, எம்மை பணிகொள்ளும் விதம் யாது? அதனை கேட்டு அதன்படி நடப்போம். பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: அருமையான அமுதமே, எப்பொருளுக்கும் முற்பட்ட முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே, மும்மூர்த்திகளும் உன்னை அறிய மாட்டார், வேறு யாவர் அறியக்கூடியவர்? பந்தை ஏந்திய விரல்களை உடைய உமையம்மையும் நீயுமாக உன்னுடைய அடியார்களுடைய பழைய வீடுதோறும் எழுந்தருளின் மேலானவனே, சிவந்த நெருப்பை ஒத்த வடிவத்தையும் காட்டி திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற திருக்கோயிலையும் காட்டி அழகிய தண்ணிய அருளாளன் ஆதலனையும் காட்டி வந்து ஆட்கொள்பவனே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: விண்ணில் வாழும் தேவர்களும் அணுகவும் முடியாத மேலான பொருளாயும் உள்ளவனே, உன்னுடைய தொண்டினை செய்கின்ற அடியார்களாகிய எங்களை மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, பரம்பரை அடியாராகிய எங்களுடைய கண்ணீரில் களிப்பை தருகின்ற தேன் போன்றவனே, கரும்பு போன்றவனே, அன்பு செய்கின்ற அடியவரது எண்ணத்தில் இருப்பவனே, உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. பத்தாவது பாடலுக்குரிய பொருள்: திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே, திருமாலாகிய அவன் பூமியில் சென்று பிறவாமையினால் யாம் வீணாகவே நாளை கழிக்கின்றோம். இந்த பூமியானது சிவபெருமான் நாம் உய்யும்படி அடிமை கொள்கின்ற இடம் என்று பார்த்து விருப்பத்தை அடையவும் பிரமன் ஆசைப்படவும் அர்ச்சிக்கவும் உனது பரந்த உண்மையான திருவருட்சக்தியும் நீயுமாக பூமியில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனே, அருமையனே, அமுதம் போன்றவனே, திருப்பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக என்று மிகவும் அற்புதமாக இந்த பதிகத்தின் உடைய பொருளை நாம் பார்த்தோம். இப்பொழுது எட்டாம் திருமுறையில் இருந்து Manickavasagar பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி என்கின்ற இந்த அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி செய்யலாம். எந்த வயதினரும் மிகவும் சுலபமாக பயிற்சி பண்ணக்கூடிய வகையில் இந்த பதிகம் அமைந்துள்ளது. இந்த பதிகத்தின் பண் புறநீர்மை, ராகம் பூபாலம். இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணனிந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம். திரள் நிறையறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளியொளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனல் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினரொரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயே நின்னல்லால் பூதங்கள் தோறும் நின்றாயே நின்னல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதம் கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனை கும்மரியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் மானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்தணன் நாவலர் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் Manickavasagar திருவடிகள் போற்றி போற்றி. மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். மீண்டும் அடுத்தடுத்த பதிகங்களோடு நாம் இந்த Shivaayam சேனலில் சந்திப்போம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல நம்ம புது புது பண்ணோடும் ராகத்தோடும் பல பதிகங்களை நாம் பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.